ஓம் குமரகுருதாச குருப்யோ நமக. ஓம் குமார பரமேஸ்வராய நமக. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா.
துதிப்பணி படிப்போர் விதியினை கிழிப்போய் சுபகர செருக்கினை தருவோய். முதுமறை கவைக்குள் நிதம் ஒளித்திருப்போய் மொடுமொழி கூறும் எம்பரனே. இதமறை கமலாசனத்துறை குமரா விளை நிலை சீரலைவாய. சததல சரணா உனை மறக்கினும் நா சாற்றிடும் சரவண பவவே. நண்பர்களே, நமது வாழ்க்கையானது விதிப்படி நடக்கிறதா அல்லது நமது மதியின்படி நமது அறிவின்படி நடக்கிறதா என்ற ஒரு வினாவானது பன்னெடுங்காலமாக தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. ஆம், எது பெரிது, விதியா மதியா? இதற்கு விடை காண முடியாது மக்கள் பட்டிமன்றங்களில் வாதாடி வருகின்ற ஒரு தலைப்பாக இருக்கின்றது. நமது வாழ்க்கை விதிப்படி நடந்திடுமா? இல்லை, நமது மதியாகிய அறிவின் வழி நடந்திடுமா? எவ்வளவு புத்தி சாதுரியமாக இருந்தாலும் அனைத்தும் விதிப்படியே நடைபெறும். விதியின் பிடியிலிருந்து யாரும் தப்ப முடியாது. நன்மையோ தீமையோ அனுபவித்தே தீர வேண்டும் என்பது பலரது உறுதியான வாதம். ஆனால் அறிவின் துணை கொண்டு நாம் நமது செயலை புரிந்தால் எங்கும் வெற்றி, எதிலும் வெற்றி காணலாம். எனவே நமது மதி, அதாவது அறிவின் வழி ஆராய்ந்து யோசித்து அதன்படி நடத்தலே நன்மை பயக்கும் என்பது பலரது ஆணித்தரமான வாதம். ஆனால் விதியின்படி என்று நினைப்பவரும் அறிவை உபயோகித்து துன்பங்களை போக்கிக் கொள்ள சில நேரங்களில் முனைவர். மதியின் வழியே என்பவரும் சில நேரங்களில் எதுவானாலும் விதி வழியே நடக்கும் என்று சோர்ந்து சோம்பி வாலாயிருந்து விடுவார். ஆனால் உண்மை என்ன? விதியும் மதியும் தோற்கும். விதியும் மதியும் மயக்குறச் செய்யும். விதியும் மதியும் நம்மை மந்த நிலையில் மழுங்கச் செய்யலாம். எனவே நாம் இதை விடுத்து வேறு ஒரு வழியை காணலாம். அது என்ன வழி? பாம்பன் சுவாமிகள் காட்டுகின்ற ஒரு அரிய வழி. அதைத்தான் நாம் பாடலாக பார்த்தோம். துதி பணி படிப்போர் விதி இணை கிழி போய் சுபகர செருக்கினை தருவை. யார் ஒருவன் முருகப்பெருமானை சரணடைந்து முருகா சரணம், என்னை நீ காப்பாற்ற வேண்டும், ஐயனே சரணம், அப்பனே சரணம், வேலனே சரணம் என்று வேண்டி விரும்பி துதி பண்ணி படிக்கிறார்களோ அவர்கள் எத்தகைய தீமை புரிந்தவர்களாக இருந்தாலும் அவர்களை மடியேந்தி காக்க முருகன் கடமைப்பட்டுள்ளான். ஆனால் சரணாகதி என்று அடைய வேண்டும், படிப்படியாக திருந்த வேண்டும். அதுதான் முருகப்பெருமானது எதிர்பார்ப்பு. ஆம் நண்பர்களே, விதியையும் மதியையும் விட வலிமை பெற்றது நாம் இறைவனை நோக்கி செய்யும் துதி. இந்த துதி நிதியளிக்கும், கதியளிக்கும், பதியளிக்கும், விதியை மாற்றும், சதியை நீக்கும். எனவே சரவணனாகிய முருகப்பெருமானை நாம் போற்றி துதிக்க வேண்டும். நிற்க வேறொன்று நான் உங்களுக்கு கூற வேண்டியுள்ளது. நற்றவாவுனை நான் மறக்கினும் சொல்லும் நான் நமச்சிவாயவே. கொடுமுடி தலத்திலே சுந்தரமூர்த்தி சுவாமிகள் மற்று பற்று எனக்கின்றி என்று சொல்லும் பாடலிலே, நற்றவா உன்னை நான் மறந்தாலும் என்னுடைய நாவானது மறக்காமல் நமச்சிவாய சொல்லுமே என்று சொல்லுகின்றார். நால்வர் வழி வந்த நமது சுவாமிகளும் சததல சரணா உனை மறக்கினும் நா சாற்றிடும் சரவண பவவே என்கிறார். அந்த பாடலை மறுபடியும் பார்ப்போம். துதி பண்ணி படிப்போர் விதியினை கிழிப்போய் சுபகர செருக்கினை தருவோய் முதுமறை கவைக்குள் நிதம் ஒளித்திருப்போய் மொடுமொழி கூறும் எம் பரணே இதமறை கமலாசனத்துறை குமரா விலை நிலை சீரலை வாயா சததல சரணா உன்னை மறக்கினும் நா சாற்றிடும் சரவண பவவே. நாமும் முருகப்பெருமானை அனுதினம் சரணமடைந்து அவனது துதியை சொல்லி நாமே மறந்தாலும் நமது நா ஓம் சரவண பவ என்று சொல்லும் வண்ணம் பழக்கிக் கொள்வோம். வெற்றி நமதே. நன்றி, வணக்கம்.